இது பார்த்திங்கன்னா நம்ம வேளாங்கண்ணியில் இருக்கிற பிரகாஷ் ஹோட்டலுங்கிறதுங்க. அந்த ஹோட்டலில் தான் ஓடிக்கிட்டு இருக்குது. இது வந்து 2 அடுப்பு இருக்குது உங்களுக்கு. ஒன்று வந்து 16 இன்ச் அடுப்பு, இன்னொன்று வந்து 10 இன்ச் அடுப்பு. 16 இன்ச் அடுப்பில் ஃபேன் போடாமல் இப்போ எரிச்சிக்கிட்டு இருக்காப்புல. ஃபேனோட தான் கொடுப்போம். அவுட்ரு எஸ்எஸோடு வரும். அது போக நம்ம 10 இன்ச்சும் இதே சேம் கெப்பாசிட்டி தான். 16 இன்ச் அடுப்புனா ஒரு 50-60 கிலோ சமைக்கலாம். இப்போதைக்கு அவங்க வந்து பார்த்திங்கன்னா ஒரு 30 கிலோ ரைஸு இது பண்ணுறாங்க. 30 கிலோட்ட பிரியாணி அந்த மாதிரி போடுறதுக்கு யூஸ் பண்ணுறாங்க. 10 இன்ச் அடுப்பு ரெண்டுமே நம்மளது தான் யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. வேளாங்கண்ணியில் பிரகாஷ் ஹோட்டலில் இந்த 2 அடுப்புமே நம்மளது ஓடிக்கிட்டு இருக்குது. சமைச்சு முடிச்சிட்டாங்க கிட்டத்தட்ட. நம்ம வரதுக்கு கொஞ்சம் முன்னாடியே வீடியோ எடுத்திருந்தால் சமைக்கிறதையும் சேர்த்து பார்த்துருந்துருக்கலாம். 16 இன்ச் அடுப்பில் ஆல்மோஸ்ட் வேலையை முடிச்சிட்டாங்க. அதனால தான் ஃபேனை கழட்டி வச்சிட்டாங்க. 10 இன்ச் அடுப்பு இப்போ யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஸோ இது போல் நம்மகிட்ட 5 கிலோலேருந்து 60-70 கிலோ சமைக்கிற அளவுக்கு அடுப்புலாம் இருக்குது. இது போக பரோட்டா கல் அடுப்பு, டீ பட்டுற அடுப்புன்னு எல்லாமே இருக்குது. ஆயில் ஐட்டம் பண்ணுறதுக்கு, ஸ்நாக்ஸ் ஐட்டம் பண்ணுறதுக்கும் நம்மகிட்ட அடுப்பு இருக்குது. ஸோ தேவையாக இருக்கிறவங்க இந்த வீடியோலேயே ஃபோன் நம்பர் இருக்குது. ஆர்டர் பண்ணிங்கன்னா எந்த ஊராக இருந்தாலும் இங்கேருந்து பார்சல்லாம் அனுப்பி விட்ருவோம்.